வணக்கம். தமிழர்களின் கடவுளாக கருதப்படும் முருகன் இந்து மதத்தில் ஒரு முக்கிய தெய்வமாக வழிபடப்படுறாரு. இந்து மத கடவுளை வழிபடும் முறைகளில் பல்வேறு பாரம்பரியம் உண்டு. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவது ரொம்பவும் சிறப்புமிக்கது. முருகனை வழிபடுறதுனால கிடைக்கிற நற்பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அறிவு, ஞானம், சக்தி, வளமை அருள்பவர் முருகன் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் செவ்வாய் அன்று முருகனை விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் அவரது பரிபூரண அருளை பெற முடியும். மாதந்தோறும் வரும் சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதை விட வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். முருகன் ஒரு போர் வீர கடவுளாக பார்க்கப்படுறாரு. மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் அவரிடம் பிரார்த்தனை செய்கிறது மன் மனம் மற்றும் ஆன்மீக வலிமையை மேம்படுத்துவதாகவும் தைரியத்தை அளிப்பதாகவும் பல்வேறு முயற்சிகளில் வெற்றியை கொண்டு வருவதாகவும் நம்பப்படுது. செவ்வாய்க்கிழமைகளில் முரும முருகனை வழிபடுவது அப்படிங்கிறது செவ்வாய் முருகன் வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் கிரக தாக்கங்களின் பாதகமான விளைவுகளை குறைக்கும் நோக்கத்துடன் செவ்வாய் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. விரதத்தை தவிர பக்தர்கள் முருகன் மந்திரங்களை உச்சரிக்கலாம், கோவில்களுக்கு செல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் செய்கிறது உசிதம். செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் முருகன் படத்திற்கு பூசாற்றி விளக்கு ஏற்றி கற்பூர ஆரத்தி காட்டி வழிபடு வழிபாடு செய்து விரதத்தை தொடங்க வேண்டும். மாலையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்ட பின்னரே நம்ம விரதத்தை விடணும். கோவிலில் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி உங்கள் பிரச்சனைகளை மனமுருக முருகனிடம் கூறி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி விரதத்தை நிறைவு செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாளாக கருதப்படுது. செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுடைய நெருங்கிய தொடர்பு உடையது. அதனால முருகப்பெருமான் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடுறதுக்கு உகந்த தெய்வமாக கருதப்படுறாரு. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை விரதத்துடன் வழிபாடு செய்வதன் மூலம் செவ்வாய் தோஷத்தின் எதிர்மறை தாக்கங்கள் படிப்படியாக குறைந்து இறுதியில் மறைந்தே விடும்னு பக்தர்கள் நம்புறாங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை விரதம் இருந்து வழிபாடு செய்வது கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெறுவதற்கும் நோய், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்கள்ல இருந்து விடுபடவும் உதவும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை முறையாக வழிபட்டால் பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியும். அனைத்து செல்வங்களையும் நம்ம வாழ்க்கையில் பெற முடியும். கார்த்திகை, விசாகம் நட்சத்திரங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சேர்ந்து வந்தால் அது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. சில நம்பிக்கைகளின்படி முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் வியாழன், ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பதும் நல்லதாக சொல்லப்படுது. எது எப்படியோ நம்ம செவ்வாய்க்கிழமைகளில் முடிஞ்ச அளவுக்கு முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.